எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று செயல்படுபவர் நம் மேனால் வைர விழா தலைவர் அளவாக்கோட்டை வி ஸ்ரீனிவாசன் அண்ணன் அவர்களை வாழ்த்துறை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம் நீங்கள்லாம் ரொம்ப அமைதியா இருக்கிறது நானும் அமைதியா இருக்கிறது போல இருக்கு நீங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்களோ அப்பதான் அந்த விழா மிக சிறப்பாக இருக்கும் ஒவர்த்தங்களை பற்றியும் இங்கே சொல்லிக்கிட்டே இருக்காங்க நான் வந்து மதியம் மாணிக்கண்ணன் கூட ரொம்ப நெருக்கமாக நான் பேசுனதில்ல ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்கோம் ஒழிய மிக நெருக்கமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் இன்றைக்கி கிடச்சிது அந்த ரெண்டு மணி நேரத்தில் அவங்கள்ட்ட உள்ள திறமையை பூரா இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆகா நம்ம இவ்வளோ நாளாக பக்கத்தில் இருந்துகிட்டே விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டது உண்டு அது மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன் நம்ம இது நகரத்தார் திருமகள் ஆட்சி வந்தாச்சு தனவணிகன் முதல்ல இந்த புத்தகத்தை வாங்கியாவது நம்ம மேலே வாசி படிப்போம் ஏன்னு கேட்டால் அப்போ தான் நமக்கு வாசிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும் ரொம்ப நேரம் பேச போகிறதில்ல ஏன்னால் நம்ம நகரத்தாரை பற்றி நகரத்தாரே நம்ம இருக்கிறது வந்து பெருமை இல்லை நம்ம நகரத்தாரை பற்றி இப்போ ராஜாரம் ஐயா ஐயா இந்த மாதிரி கரிகாலன் இவரெல்லாம் நான் பார்க்கும்போது சென்னையில் உள்ளியாக தான் இருந்தார் அவருக்கு என்னை அடையாளம் தெரியலை அன்னைக்கு வந்து நூறு புத்தகம் நான் வாங்கினேன் அவர்கிட்ட நூறு புத்தகம் வாங்கி இனாமா கொடுத்தோம் எங்கே நம்ம மீனாமத்தை அவங்க பள்ளிக்கூடத்தில் அன்று அவர் பட்ட கஷ்டம் அவர் பட்ட உணர்வை வந்து நான் இந்த மேடையில் நான் யோசித்து பார்க்குறேன் இன்றைக்கி ஒரு ஐயாயிரம் புத்தகம் அந்த ஐயா ஆர்டர் கொடுத்துருக்காருனா அவருக்குள்ளே அதிர்ஷ்டம் வேறு யாருக்குமே இருக்காது அது மாதிரி நம்ம நகரத்தார் எல்லாருமே நம்ம ரொம்ப குறைச்ச பேர் தான் இருக்கோம் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் தான் இருக்கோம் இதில் ஒரு பத்தாயிரம் பேர் இந்த புக்கை வாய்ச்சாலே நம்ம சந்ததிகள் ஃபுல்லாகவே வளரும் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன் புக்கை பற்றி எல்லாருமே சொல்லுவாங்க நான் புக்கை பற்றி ரொம்ப சொல்ல விரும்பல சுருக்கமாக ரெண்டு வார்த்தை சொல்கிறேன் இந்தோமாவும் எனக்கு யாரும் தெரியாது ஏறளை வந்து என்னை கூப்பிட்டாங்க ராஜா முத்தக மன்றத்தில் வைர விழா நடத்தும் போது முதல் பெருமை வந்து மதுரை நகர்த்தார் சங்கம் தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டது என்பதில் நாம் பெருமை கொள்வோம் அன்றைக்கி அந்த வைரவிழா நடத்தும் போது ஐயா கேட்டாங்க சீனிவாசன் அஜந்தால் ஒரு சின்ன மாற்றம் அப்படின்னாங்க என்ன ஐயா அப்படின்னு கேட்டேன் இல்லை இந்த மாதிரி இன்பா சுப்பிரமணியம் நகரத்தார் பெருமணி கண்டரமாணிக்கத்தை சேர்ந்தவங்க வைரவன் கோயில் பிரிவை சேர்ந்தவங்க அவங்க வந்து நல்ல எழுத்தாளர் நல்ல இந்த மாதிரி பிரபலமாக வந்து எல்லாமே இது சொல்லக்கூடியவங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க நான் சரி ஐயா ஏதோ தெரியணும் ஒன்றும் சொல்கிறாரு என்ன பண்ணுறது ஐயா சொல்ல தட்ட முடியாது அவர் போட்ட உத்தரவையும் மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோம் அப்போது அந்த கூட்டத்தில் ஒரு இருபதாயிரம் பேர் இப்போ அயர்விழாவுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் தெரியும் அது ஒரு அம்மா அப்படி அப்படி அதாவது தப்பாக நினைக்கக்கூடாது இன்பாமா குட்டி யானை மாதிரி குட்டி ஜெயலலிதா மாதிரி நடந்து வந்தாங்க அந்த கூட்டத்தில் அப்படி வரும்போது எங்களுக்கு ஒன்றுமே புரியலை இந்த ஆட்சியா இந்த ஆட்சியாக அந்த புத்தகம் எழுதினவங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ளே ஒரு ஆச்சரியம் மிகப்பெரிய சந்தோஷம் உடனே என்னடா ஒரு ஜெயலலிதா அம்மா மாதிரியே இங்கே வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க ஏறி அவங்களுக்கு கொடுத்த நேரம் குறைஞ்சபட்சம் பத்து நிமிஷம் தான் நம்ம கொடுத்தோம் அந்த வயோடா ஜெயிச்சிச்சு ஒன்று மதுரை நேரத்தார் சங்கத்துக்கு ரெண்டாவது இந்தா சுப்பிரமணியம் ஆச்சு ஜெயிச்சாங்க அந்த வையாசி பத்தொம்போதுங்கிற ஒரு புத்தகம் எழுத்த எழுதுனதுனால அதனால அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றியையும் இதையும் நான் சொல்லிக்கிறேன் சரி இந்த புத்தகத்தை எப்படி அவங்க கொண்டு போய் சேர்க்குறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல இப்போ தான் அது மார்க்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது ஆனால் அது மார்க்கெட்டிங் இல்லை நான் கூட அப்படி தான் நினச்சேன் மாணிக்கண்ணன் ரோஜாமுக்தி அவங்களாம் வந்து இந்த புத்தகத்தை மார்க்கெட் பண்ணுறதுக்கா நம்மளெல்லாம் பிரைன் வாஷ் பண்ணுறாங்களோ அப்படின்னு ரொம்ப யோசித்தேன் அப்புறம் தான் மாணிக்கண்ணன் கூடவும் இந்த ஆட்சி கூட பேசும்போது தான் தெரிஞ்சது அதில் இருக்க நான் நிறைய படிக்கல ஒரு பாதி தான் படித்தேன் உணர்வு பூர்வமாக சொல்கிறாங்க அதில் வந்து நம்ம நேரத்துறைய பண்பாடு முழுமையாக இருக்குது மாணிக்கண்ணன் சொன்னாங்க அந்த கப்பலில் நடந்த ஒரு சம்பவம் அது இன்னும் நான் சொல்லிட்டுருக்கேன்னா நேரம் குறைச்சிருக்கு எனக்கு அப்புறம் ராஜாராமையா அவங்களால் நிறைய இந்த புத்தகத்தை பற்றி பேச வேண்டியிருக்கனால சுருக்கமாக சொல்கிறேன் அந்த மாணிக்கண்ணு வந்து இந்த புத்தகத்தை படிச்சிட்டாங்கங்கிறக்க அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைதட்டை கொடுப்போம் ஏன்னு கேட்டால் அந்த புத்தகத்தை படித்து தான் இங்கே வந்து அவங்களால் பேச முடியும் அந்தளவுக்கு மதியம் என் கூட பேசியிருக்காங்க அது மாதிரி இன்பாட்சியை பற்றி நிறைய சொல்லலாம் அவங்கள பார்த்து வரை எல்லாமே பண்ணியாச்சு திடீர்னு ஒரு நாள் என்னை கூப்பிட்டாங்க சீனிவாசன் நீங்கள் மலேசியாவுக்கு வாங்க அப்படின்னாங்க ஆச்சு ஆச்சு மலேசியாவுக்கெல்லாம் நான் போயிட்டு வந்துட்டேன் என் தங்கச்சிலாம் அங்கே தான் நம்ம வர முடியாதாச்சுன்னு இல்லை நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னாங்க என்னடா இந்த ஆச்சு இப்படி தொல்லை பண்ணுறாங்களே மலேசியாவுக்கு கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதோ மனசில் படாமல் சரியாச்சு வர்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன் அங்கே இருக்க பெரிய இசை நாடக குழு மாஸ்டர் சந்திரமோகன்ஜிங்கிறவர் மிகப்பெரிய நடன பள்ளி நடத்துகிறாரு அவங்க வந்து என்னை அழைச்சாங்க இவங்களுடைய அழைப்பை ஏற்று அங்கே போனேன் அங்கே போனதுக்கு தான் நம்ம நகரத்தாரையோட இன்ப பெருமையும் அருமையும் எனக்கு புரிந்தது இவங்களை வந்து இந்த கன்ற அது பெருமை நம்ம நகரத்தார் குலத்துக்கு பெருமையாக இருந்தாலும் கன்ற மாணிக்கத்தே அது மிகப்பெரிய பெருமை அங்கே நான் போனப்போ ஒரு இவங்களுக்காக ஒரு ஐம்பது பேர் வெயிட்டிங்களை இருக்காங்க நான் கேட்டேன் அம்மா இவங்க வந்து நான் ஆச்சின்னு கூப்பிட்டு பழக்கம் இல்லை அம்மா அம்மான்னு கூப்பிட்டே பழகி அம்மான்னு தான் கூப்பிடுவேன் அது அந்த ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டதுனாலே என்ன தெரியல இவங்களையுமே அம்மா அம்மானே கூப்பிட்டேன் இப்போவும் அம்மானே ஆயிடுச்சு அங்கே போனால் ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேருடைய குடும்ப கஷ்டங்களை இவங்கள்ட்ட சொல்கிறாங்க இவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதுக்கு வழிகாட்டினாங்க அது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது அந்த வழிகாட்டுதலில் ஒரு பத்து குடும்பமும் என்னை மதுரையில் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க இது வந்து உண்மை நான் சொல்வது வந்து எதுவுமே பொய்யில் நிரசனமான உண்மை அந்த பத்து குடும்பமே மதுரைக்கு வந்து நீ பார்த்தாங்க நான் சொன்னேன் அம்மா என்னம்மா இல்லை அவங்க வந்து சொன்னது புறமே உண்மை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இவங்களை பயன்படுத்துங்க நமக்கு இவங்களோட இதை வந்து இன்னும் நம்ம சொல்லலாம் அவங்க பேச்சில் தயவுசெய்து அம்மா நீங்கள் என்ன பண்ணுறிங்கிறத நம்ம மக்களுக்கு நீங்கள் தயவுசெய்து கண்டிப்பாக சொல்லணுங்கிறது இந்த மேடைகள் அன்போட கேட்டுக்கிறேன் அதை நம்ம பயன்படுத்திக்குவோம் நம்ம பயன்படுத்திக்குவோம் என்கிட்ட சொல்லுவாங்க சீனிவாசன் உங்கள் உடல் இன்னும் மூணு மாதத்தில் கொஞ்சம் கொள்ளாராக இருக்குது பார்த்துக்குங்க நாங்கள் இந்த மாதிரி ஒரு வேலையே இல்லை ஃபோனில் போய் இப்படி சொல்கிறது அப்படின்னு ஆனால் அது சொன்ன உண்மை போன மாதம் டிசம்பர் நாளாக வந்து எனக்கு ஆஞ்சிஓ நாலு பண்ணிட்டேன் உடனே அம்மா என்னம்மாண்ணே அதான் நான் சொன்னேன்னே பார்த்துக்கிறேங்க உங்களுக்கு ஒரு இது இருக்குதுன்னு அப்படின்னு அந்த மாதிரி கரெக்டாக கணிக்கக்கூடிய ஜாதகக்காரங்க கிடையாது நான் சொல்கிறது வந்து நீங்கள் சைக்காலஜி இது பூரா அது மாதிரி அவங்களே தான் நான் பயன்படுத்திக்கணும்னு இந்த மேடையில் நான் கேட்டுக்கிறேன் இப்போ வந்து முதல்ல இந்த நன்றி சொல்லக்கூடியது யாருக்குன்னா இந்த சங்க தலைவர் வைரவன் என்னை பற்றி உயர்வாக சொன்னார் எனக்கு ரெண்டு குணம் இருக்குன்னு இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும் ஒரு குணம் கோவப்பட்டுருவேன் தப்புனா தட்டி கேட்டுருவேன் ரெண்டாவது குணம் பாராட்டுறதுக்கு தயங்கவே மாட்டேன் இந்த மாதிரி நேர்த்தா சங்கத்துக்கு நாங்களும் வழிகாட்டுதல் இருந்தோம் ஆச்சு வந்தாச்சு என்ன எல்லோரும் மாணிக்கணுந்த கட்டடமே கட்டி கொடுத்தாங்க அப்போ வந்து திடீர்னு வைரவனோட வந்து சண்டை போடுறேன் மீட்டிங் அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்லாம் சண்டை போடுவேன் சண்டை போடுறதுனால எல்லாருமே என்னை வந்து ரோதியாக பார்ப்பாங்க நான் சண்டை போட்டதுனால தான் இன்றைக்கி இந்த சங்கம் இவ்வளோ உயர்வாக வந்ததுன்னு நான் பெருமையோடு அவங்கள்ட்ட சொல்லிக்கிறேன் ஏன்னு கேட்டால் நம்ம ஒவ்வொரு தடவையும் எதிர்ப்பாளர் மாதிரி நம்ம காட்டணும் அவங்க அதனால தான் மிகச்சிறந்த ஒரு நிலைக்கு வந்தாங்க இன்றைக்கி வந்து அவங்க காசி தலைவராக நிற்க போகிறாங்க நம்ம எல்லாருமே அவரை சப்போர்ட் பண்ணுவோம் நம்ம மதுரை நகரத்தார் சங்கத்தில் எப்படி பண்ணாரோ அது மாதிரி அங்கேயும் பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கும் அது மாதிரி அவங்க கூட இருக்கிற நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியும் பாராட்டும் சொல்லிக்கிறேன் அப்புறம் சொல்லிடுவாங்க நீங்கள் வந்து தலைவர் மட்டும் சொல்லிட்டு போயிட்டீங்க எல்லாம் சொல்லலைன்னு அதனால் அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியும் பாராட்டுகளும் எம்சே மாணிக்கமே வந்து உள்ளூர் தான் அவங்கள பற்றி விரிவாக சொல்லலை நான் இன்னும் நெருங்கி அவங்களோட பலன் வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் மேலும் பல க ஆட்சியோரை ஆட்சி தலைவி நான் தலைவர் அப்படி தான் இருந்தோம் அப்போ வந்து கூட நான் வந்து ரொம்ப நெருங்கி பேசலாம் இன்றைக்கெலாம் பேசும்போது அவங்கள்டெலாம் எவ்வளோ பண்பட்டவங்கிறது இன்றைக்கி தான் நமக்கு புரிஞ்சது அப்போ ராஜா வழிக்கணும் எனக்கு முதல் எதிரி அவங்க தான் எப்படின்னு கேட்டால் மதுரைக்குள்ளே வர்றாங்க மொதல் தான் நகரத்தார் திருமகல்னு ஒரு பத்திரிகையை கொண்டுக்கிட்டு உள்ளே வர்றாங்க வரும்போது நான் கேட்குறேன் என்னாச்சு உங்களுக்கு எதுக்காச்சு இந்த பத்திரிக்கையிலான்னு அப்போ அவங்க சொன்னாங்க எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி புக்கு வச்சு பண்ணாங்க அப்போ இவங்க அப்பாவோடய வேல்யூ தெரியலை இன்றைக்கி அவங்க அப்பாவுடைய கதையெல்லாம் மதியம் ரெண்டு மணி நேரம் சொன்னாங்க நம்மளாம் இந்த குடும்பத்தில் போய் பிறக்கலையேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்படி ஒரு சிறந்த ஒரு தந்தையுடைய மகள் அவங்க அந்த அளவுக்கு அவங்க வந்து மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியவங்க அதைத்தான் நான் வந்து எதிரின்னு சொன்னேன் போட்டியாளர் நமக்கு அவங்களாம் அளவுக்கு வர்றாங்க இப்போ அவங்க புதல்விக்கு கல்யாணம் இருக்குது அதுக்கு வந்து இதுலேயும் வந்து இந்த விழாவுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா இன்பாட்சிக்காக இல்லை இன்பாட்சிக்காக வரல அவங்க படித்த ஒவ்வொரு நுணுக்கத்தையும் உணர்ந்து வந்திருக்காங்க அவங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் அடுத்த ராஜாராமையை பற்றி சொல்லவே வேண்டாம் எல்லாருக்கும் ஊர் ஊரறிஞ்சவங்க அவங்களுக்கு நம்ம ஒன்றும் தேவையில்லை இன்பா சுப்பிரமணியாச்சு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டேன் கடைசியாக சொல்லிடுறேன் அவங்க மருமகள் வந்து சாய் வந்திருக்காங்க அவங்களுக்கும் நம்ம பாராட்ட சொல்லிடுவோம் அது போக வந்து இவங்க வந்து கன்ற மாணிக்கத்தில் வந்து கோயில் நிர்வகிக்கிறாங்க அதில் முழுமையாக கன்றமாணிக்க நகரத்தார்கள் நிறைய ஈடுபட்டு எல்லா காரியங்களும் செய்தாலும் கூட நம்ம எம்சிஎன்என் மாணிக்கமும் இவர்கள் குடும்பத்தாரும் சேர்ந்து மிகப்பெரிய திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டையும் இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிடுவோம் அது போக மாணிக்கணே என்று சொன்னாங்க சீனிவாசன் எனக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னா என்ன என்னென்னே உங்களை கேட்டால் ஆயிரம் பேர் உதவி கேட்டு வருவாங்க நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டேன் அப்போ சொன்னாங்க இந்த மாதிரி வேளா வந்து நமக்கு நெருங்கியவங்க அவங்களுக்கு மதுரையில் நம்ம சிறந்த பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் நேற்று சாயங்காலமே சொல்லியிருக்கலாமே நம்ம ஒரு பெரிய விழாவே ஏற்பாடு பண்ணியிருக்கலாமே அப்படின்வாங்க இருந்தாலும் அந்த பட்டத்தை வந்து நம்ம நமது வாய்மொழியாக வாய்மொழி உத்தரவாக கொடுத்து அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் அவரை நேர பாராட்டு அந்த பட்டம் வந்து மதுரை நகரத்தார் சங்கத்தில் வையாசி பத்தொம்போது விழா குழுவினரால் மாணிக்கண்ணன் வைத்த தமிழ் தாயின் தவப்புதல்வன் என்ற பட்டத்தை நம்ம ஐயா அவர்களுக்கு இங்கே வழங்குகிறோம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல மிக பெருமையாக சொல்லிக்கிருவோம் அது மாதிரி ஐயா வந்து மறுநாள் என்னோடய ஃபோனில் பேசினார் ஏன்னா ஸ்ரீனிவாசன் பேசுகிறையா அப்படின்னு எனக்கு அவ்வளோ அறிமுகம் இல்லை இல்லை இந்த மாதிரி வந்து மதுரை நாகத்தர் சங்கத்தில் இந்த விழாவை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் சொன்னேன் நடத்திடலாம் ஐயா அப்படின்னு சொன்னேன் உடனே தலைவர் வைரவன் கேட்டேன் இந்த மாதிரி வையாசி பத்தொம்போது நம்ம வைர விழாவில் தான் நம்ம வந்து மதுரை நகரத்தர் சங்கத்திலேருந்து தான் ரிலீஸ் பண்ணணும்னு எனக்கு யாரும் சொல்லலை அப்படின்னா நம்ம உடனே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய ஏற்பாட்டுக்கும் உதவியாக இருந்தது வந்து அவர் மௌன அடக்கத்தோடு மாணிக்கண்ணன் தான் எல்லாம் பண்ணான்னு சொன்னாலும் கூட அவருடைய முழு உதவி இங்கே இருந்தது வந்து மிகப்பெரிய சிறப்பு அவங்களுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும் நம்ம பாராட்டு செய்வோம் மாணிக்கண்ணன் வந்து இதை கொஞ்சம் விரிவாக பண்ணணும்னு நினச்சாங்க ஆக்சுவலாக உலக தமிழ் சங்கத்தில் தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் உலக தமிழ் சங்கத்தில் பேசணுன்னு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க இருந்தாலும் ஒரு நகரத்தார் பெண்மணி ஒவ்வொரு ஊர் நகரத்தார் சங்கத்திலையும் பாராட்டினா தான் நமக்கு பெருமை என்பதை கூறினார்கள் அதையும் ஏற்றுக்கிட்டு அவங்கள இந்த இடத்துல கூட்டு வந்து நம்ம பாராட்டுறதுக்கும் இந்த வையாசி பத்தம்போது இன்னும் விரிவாக எல்லோருடனும் சென்று அடைவதற்கும் உங்களை எல்லோரும் உள்ள நேரம் பேச நகைச்சுவை இல்லை கேட்டவங்க அனைவருக்கும் நன்றி கூறி வருவங்களுக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீனிவாசன் அண்ணனவர்களுக்கு செயலாளர் சோமசுந்தரம் அண்ணனவர்கள் சிறப்பு செய்வார்கள்